என் செல்ல குழந்தையே மறைமுகமாக இருந்து கொண்டு உனக்கு தொடர்ச்சியாக கஷ்டத்தை கொடுத்துக்கொண்டிருக்கின்ற ஒருவரை வதம் செய்ய யமதர்மராஜர் ராஜர் விட்டார் என்பதை உனக்கு சொல்ல இந்த வராகி அம்மா வந்திருக்கின்றேன் இந்த வராகி அம்மா ஒன்றும் சாதாரணமானவள் அல்ல இவள் ஒரு பெண் நிச்சயமாக அவரின் பெயரை நான் உனக்கு சொல்லிவிடத்தான் வேண்டும் இந்த பெண்ணினுடைய கதையை முடிக்க எமன் புறப்பட்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மறைமுகமாக இருந்து கஷ்டங்களை கொடுத்தவர் யாரென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா சாதாரண விஷயம் அல்ல அவ்வளவு எளிதான காரியமும் அல்ல ஒருவருக்கு கஷ்டங்களை கொடுப்பது நேரடியாக நின்று கஷ்டங்களை கொடுத்து விட்டால் அது நம்மால் சமாளிக்க முடியும் அதே நேரத்தில் மறைமுகமாக இருந்து கொண்டு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இவர்கள் நாம் என்னவென்றுதான் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா வானாலும் ஆகட்டுமே நமக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயமும் நாம் உடனடியாக நிறைவேற்றி கொள்ள வேண்டும் ஒவ்வொரு தருணங்களில் நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா இனிமேல் என்னவாகும் எதுவாகும் என்று எண்ணி நீ கலங்கி நிற்பதை முதலில் நிறுத்திவிட்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா சந்தோஷத்தையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள நீ எப்போதுமே தயாராக இரு மறைமுகமாகவோ நேரடியாகவோ இன்னொருவருக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார் என்றால் நிச்சயமாக எந்த காலத்திலும் அது நன்மையை கொடுக்க போவது கிடையாது எந்த காலத்திலும் வாழ்க்கையில் இது சந்தோஷத்தை கொடுக்க போவது கிடையாது அதனால் என்னவென்று எதுவென்று நீ தெரிந்து கொண்டு இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொண்டு எப்போதும் போல என் பிள்ளை நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டும் அதற்காக நீ தயாராக இருந்தால் போதும் என்னதான் சந்தோஷம் என்னதான் நடக்கிறது என்பதை நீ உணர்ந்து உனக்கு நான் கொடுக்கின்ற இந்த சந்தோஷங்களை சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய் என் அன்ப வராகி அம்மா விட்டார் என்று சொல்கிறேன் என்றால் அதன் முக்கியத்துவம் என்னவென்றும் நடக்கிறது இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது உன்னை இத்தனையும் வேதனைப்படுத்தியது என்பதையும் கட்டாயமாக நீ தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை மாற்றிவிடலாம் எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை கடந்து வாழ வைக்கலாம் ஆனால் மறைமுகமாக இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு துரோகியை அவ்வளவு எளிதாக நம்மால் கண்டுபிடிக்க முடியாது இவர்களை கண்டுபிடிப்பது ஒன்றும் அத்தனை சுலபமல்ல பல இன்னல்களையும் சோதனைகளையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ இதையெல்லாம் தாண்டி உனக்கான வெற்றியை பெற வேண்டும் என்று நினைப்பாயா உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளுக்கும் நீ கற்றுக்கொள்ளப்பட வேண்டும் நடக்க வேண்டும் எதுவும் எளிதான காரியம் அல்ல இவர்களுக்கும் இது அதிகப்படியான முயற்சிகளை எடுத்திருப்பார்கள் அப்படி என்றால் உனக்கு தெரிந்து விடக்கூடாது இவர்கள்தான் உனக்கு இத்தனை பெரிய துரோகம் செய்கிறார் என்று அதற்காக அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியினால் நான் உன்னால் அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை அவரிடத்தில் பார்க்கும்போது அது சரியான விஷயம் உன்னுடைய இடத்தில் இருந்து பார்க்கும்போது இந்த விஷயம் உன்னோடு உனக்கு மிகுந்த கஷ்டத்தை தான் கொடுத்துகின்றதல்லவா என் பிள்ளையே நீ என் நீ பட்ட ஒவ்வொரு வேதனைகளும் ஒவ்வொரு கஷ்டங்களும் நிச்சயமாக உனக்கு நல்ல பதில் கிடைக்க வேண்டும் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்னவெல்லாமோ இந்த வாழ்க்கையில் உன்னை கடந்து வாழ வைக்க துடிக்கும் போது என் பிள்ளை நீயோ இது போன்ற மனிதரிடத்தில் இருக்கின்ற நல்ல விஷயங்களை கூட பெற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்றாய் உனக்கு நடப்பது எல்லாம் என்பது என்னவென்பது உன்னால் உணர முடியவில்லை இது நாள் வரையிலும் வெகு தொலைவில் இருந்தது போதும் இனிமேல் உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டுமானால் நிச்சயமாக அம்மா சொல்கின்ற சொல்படி உன் வாழ்க்கையில் உன்னை வேதனைகளை கொடுத்த மனிதர்களை குறிப்பாக இந்த பெண்ணை நீ அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் ஏனென்றால் உனக்கு வேதனைகளை கொடுத்து அதிலிருந்து உன்னுடைய கஷ்டங்களை பார்த்து சந்தோஷப்பட நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இதை நீ உணர வேண்டும் நிச்சயமாக இதனை என்னவென்று தெரிந்து கொள்ளவும் வேண்டும் என் செல்ல குழந்தையே எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னெல்லாம் கொடுக்கிறது என்பதையும் தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும் எந்த நேரத்திலும் கொடுக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு நமக்கு கஷ்டங்களையும் வேதனைகளையும் எதிர்களும் புறப்பட்டவர்கள் என்பதையும் எப்போதும் உன் மனதளவில் தயாராக வைத்திருக்க வேண்டும் என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதை புரிந்து கொண்டு என் குழந்தை வருகின்ற பல விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக மகிழ்ச்சியை கொடுக்கும் அல்லவா என் குழந்தையே எதை எதிர்பார்த்ததும் இல்லை இந்த வாழ்க்கையை இந்த வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையும் எதிர்பார்த்தது நடப்பதில்லை என்பதை புரிந்துகொள் கொள் நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பது முதலில் உனக்கு புரிந்திருக்கட்டும் என் அன்பு குழந்தையே நாம் சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை ஒவ்வொரு விஷயங்களையும் அனுபவிக்க வேண்டி நமக்கான மாற்றங்கள் ஒவ்வொன்று நம்மை தொடர்ந்து வருகின்ற இந்த தருணங்களில் என் பிள்ளை நீ அத்தனை உண்மைகளையும் முதலில் நீ புரிந்துகொள் ஏனென்றால் இவளின் நோக்கம் என்னவாக இருக்கும் என்று தெரியுமா என்னவாக இருந்தது தெரியுமா எப்போதுமே பேசுகின்றவள் உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களை மட்டும் உனக்கு தெரியாதபடி கொடுக்கின்றாள் என்றால் இவளுடைய நோக்கம் என்னவென்று உனக்கு புரியவில்லையா என் குழந்தையே உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று உன்னோடு உனக்காக உழைப்பது போல நடித்து கொண்டிருக்கின்றார்கள் மனம் முழுவதும் ஒரு விஷயம் கெட்ட எண்ணங்கள் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையும் உன்னால் முழுமையாக கவனித்து கொண்டிருக்கிறாள் இப்படியாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி முழுமையாக நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது உன்னோடு நான் இருக்கும் போது உனக்கு எதை பற்றிய கவலைகளும் உனக்கு வேண்டாம் உன்னோடு எப்போது நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் என் பிள்ளை நீ எதற்காக மன வருந்தி நிற்க வேண்டாம் இந்த வாழ்க்கையில் இந்த மாற்றங்களை கண்டு நீ பதறாதே இந்த பெண்ணின் நடவடிக்கையை கண்டு வருந்தாதே எவ்வளவுதான் உன்னை அழிக்க முயற்சி செய்தாலும் தெய்வம் அதற்கு அனுமதி கொடுக்காது ஆனால் இவள் செய்த காரியத்தை அசைத்துப் பார்த்துவிட்டு ஏற்கனவே இவள் விதி முடிய வேண்டியதாக இருந்தது ஆனால் இவள் முன்னோர்கள் செய்த புண்ணியத்தினால் மட்டும்தான் பிழைத்து கொண்டு வந்தாள் இப்போது இவளுடைய பாவ கணக்கு அதிகமாகி அந்த புண்ணிய கணக்கையே தோற்கடித்து விட்டது இதற்கு மேலும் இவளை நான் விட்டுவிடக்கூடாது என்று கோபம் ஆனாலும் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்ற வாய்ப்புகள் அவர்களை திருத்தி விடுமா என்று தெய்வம் பார்க்கும் அல்லவா அப்படிதான் அம்மா நானும் இந்த பெண்ணுக்கு சில வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன் இந்த வாய்ப்புகளை இவள் சரியாக பயன்படுத்திக் கொண்டாள் என்றால் நிச்சயமாக தப்பித்து கொள்வாய் அல்லவா இந்த வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் இருக்கிறார் என்றால் எவ்வளவு பெரிய கஷ்டங்களும் வேதனைகளும் துன்பங்களும் வந்தாலும் இவள் இதையெல்லாம் பெற்றுதான் ஆக வேண்டும் இனிமேல் இதிலிருந்து இவளால் ஒரு நொடி கூட தப்பிக்க முடியாது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் அன்பு குழந்தையே இப்போது இந்த வராகி அம்மா சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகிறது என்று எண்ணி எண்ணி இனிமேல் கலங்காதே இனி உன்னோடு நடக்க கொண்டாலே போதும் என்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா மாற்றங்களில் இருந்தும் உன்னால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை சரியாக காப்பாற்றிக் கொள்ள முடியும் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடு இந்த பெண் வாழ்க்கையும் உனக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுத்துவிடும் நடந்தது நினைத்தாலும் எந்த ஒரு பெண் உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க நினைத்தாலும் நிச்சயமாக இதனால் உனக்கு எந்த பாதிப்புகளும் ஏற்பட போவது கிடையாது என்பதை முதலில் புரிந்து கொள் ஏனென்றால் மறைமுகமாகவோ நேரடியாகவோ உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும் அது தெய்வம் வேடிக்கை பார்க்குமா இவரின் பெயரை நிச்சயமாக நான் உனக்கு சொல்லட்டுமா என் குழந்தையே சா அல்லது கா இந்த வரிசையில் தொடங்குகின்ற இந்த பெண்தான் என் பெயர் இவளுடைய நடவடிக்கையெல்லாம் பார்த்து விட்டோம் ஆனால் சந்தோஷமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இல்லை அல்லவா மேலும் மேலும் இது போன்றவருடன் நாம் நட்பு வளர்த்து கொள்ள கூடாது என்பதில்தான் எண்ணம் இருக்கிறது இதை சரியாக பின்பற்ற வேண்டும் நடவடிக்கைகள் மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டது என்றால் சிலருடைய எண்ணங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் உறுதியாக என்னவென்று உனக்கு தெரிந்து கொள்ள முடியும் என் குழந்தையே இந்த வராகி அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு முழுமையாக கொடுக்கவே நினைக்கின்றேன் இந்த பெண்ணினுடைய சூழ்ச்சி என்ன தெரியுமா உனக்கு வேண்டுதவர்கள் வேண்டாதவர்கள் யார் என்று தேடி தேடி சென்று அவரிடத்தில் உன்னை பற்றி அவதூறாக பேசுகிறார்கள் உன்னை பற்றி தரைகுறவாக விஷயங்களை இவர் ஒவ்வொரு இடத்திலும் கொண்டிருந்தாள் உன்னை பற்றி எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் இவள் யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்வதில்லை நீ எவ்வளவு நல்லது செய்தாலும் இவள் என்னவோ உன்னை சுற்றி இருக்கின்ற தீமைகளை பற்றிதான் மற்றவரிடத்தில் பேசுகின்றாள் அவளுடைய நோக்கமானது உனக்கு அவபெயரை உண்டாக்க வேண்டும் உனக்கு கெட்ட பெயரை அவள் உருவாக்கி கொடுத்து உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கான கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இவளுடைய நோக்கமாக இருக்கின்றது அதனால் என்னவென்று தெரிந்து கொள்ள என் குழந்தை முயற்சி செய் இந்த வராகியம்மா உன்னோடு இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் உனக்கு நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்வாய் உன்னுடைய அம்மாவினுடைய ஆசைகள் எப்போதும் என் பிள்ளைக்கு கிடைத்து கொண்டும் உனக்கு துணையாகவும் இருப்பேன் நீ நல்லதையே உனக்கு வாழ்க்கையில் செய்து கொண்டே இருப்பேன் என்பதை மறந்து விடாதே என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழுமனதோடு கிடைத்து இருக்கும்